புத்திசாலித்தனத்திற்கும் சாதுரியமான பேச்சுக்கும் பெயர் போன மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு ஒரு ரிலேஷன்ஷிப் ரீபூட் காலமாக அமையப்போகுது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஜனவரி 1லிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனோடு இணையிறாங்க. 4 பெரும் கிரகங்கள் 7ஆம் இடத்துல. ஜோதிடத்தில் 7ஆம் இடம்ங்கிறது கண்ணாடி மாதிரி. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்பி வரும். உங்கள் ராசிநாதனே 7ல் உட்காந்துட்டு உங்கள் ராசியை பார்க்கறதுனால இந்த 15 நாளில் உங்களுடைய சமூக வட்டாரம் மற்றும் குடும்ப உறவுகளில் ஒரு பெரிய அதிரடி மாற்றம் நடக்க போகுது. அது என்ன மாற்றம்னு தெரிஞ்சிக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க முழுசாக விளக்கமாக பார்க்கலாம். மிதுன ராசிக்கு 7ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணையை குறிக்கும். இங்கே உங்கள் ராசிநாதன் புதனும் சுகாதிபதி சுக்கிரனும் சேர்றாங்க. இது ஒரு அற்புதமான காதல் யோகம். சமீபத்தில் ஒரு மிதுன ராசி தம்பதி என்னை பார்க்க வந்திருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் இடையில சின்ன சின்ன விஷயத்தில் கூட பெரிய வாக்குவாதம் வந்து விவாகரத்து வரைக்கும் போயிட்டாங்க. அவங்க ஜாதகத்தை பார்த்தப்போ 7ஆம் இடத்துல ராகு இருந்தார். ஆனால் இந்த 2026 ஜனவரி கோச்சாரத்தில் அங்கே புதனும் சுக்கிரனும் சேர்றது இது ஒரு சமாதான யோகம். பிரிஞ்சிருந்த தம்பதிகள் ஒன்றா சேர்றதுக்கு இதுதான் மிக சரியான நேரம். உங்கள் மனைவி அல்லது கணவர் இப்போது ரொம்ப டிமாண்டிங்காக இருப்பாங்க. அதாவது நீங்கள் அவங்க மேலே அதிக அன்பு செலுத்தணும்னு எதிர்பார்ப்பாங்க. செவ்வாயும் சூரியனும் ஒன்றா இருக்கிறதுனால சின்ன சின்ன ஈகோ வரலாம். ஆனால் சுக்கிரனோட பலம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஊடல் சீக்கிரமே கூடலாக மாறும். இந்த 15 நாளில் உங்கள் துணையோட ஒரு சின்ன கேண்டில் லைட் டின்னர் அல்லது ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வாங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்பு ரீபூட் ஆகும். அப்புறம் எல்லாம் சால்வ் ஆகிடும். சார், நான் ரொம்ப வருஷமாக ஒருத்தரை காதலிக்கிறேன், ஆனால் வீட்டில் சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. இது பல மிதுன ராசி இளைஞர்களோட கேள்வி. உங்கள் ராசிக்கு 5க்கு உடைய சுக்கிரன் 7ல் உட்கார்ந்துருக்கிறாரு. 5ஆம் இடம் காதலை குறிக்கும், 7ஆம் இடம் திருமணத்தை குறிக்கும். இந்த ரெண்டு அதிபதிகளும் ஒன்றா சேர்றது காதல் திருமணத்துக்கான பச்சை கொடின்னு அர்த்தம். காதல் விஷயத்தில் செவ்வாயோட வீரியம் இப்போ அதிகமாக இருக்கும். அதனால் உணர்ச்சி வசப்பட்டு அவசரமான முடிவுகளை எடுக்காதீங்க. ஜனவரி 11 முதல் 15 வரைக்குள்ள உங்கள் காதலை பெற்றவங்க கிட்ட தைரியமாக எடுத்து சொல்லுங்கள். ஆரம்பத்தில் அப்பா கொஞ்சம் கடுமையாக பேசினாலும் அப்புறம் புரிஞ்சுக்குவார். திருமண தடை இருந்தவங்களுக்கு இந்த 15 நாளில் ஒரு நல்ல வரன் அமைய 100% வாய்ப்பு இருக்குது. 7லே சூரியன் இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஆரம்பத்தில் தந்தை வழியில் சில சங்கடங்களை கொடுத்தாலும் முடிவு உங்களுக்கு லாபமாக தான் இருக்கும். அப்பாவோட ஆரோக்கியத்தில் சின்னதாக கண்ணெரிச்சல் அல்லது சுகரு, பிபி சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அவரோட கண்டிப்புக்கு பின்னால் ஒரு பெரிய பாசம் இருக்கும். அவரோட வழிகாட்டுதல் மூலமாக உங்கள் தொழிலுக்கு ஒரு பெரிய முதலீடு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசிக்கு 4க்குடைய புதன் 7இல் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால அம்மாவுக்கு உங்கள் மேலே ஒரு அதீத அக்கறை உண்டாகும். அம்மாவோட உறவுகள் மூலமாக, அதாவது உங்கள் தாய் மாமன், சித்தி, பெரியம்மா இவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு சொத்து சம்பந்தமான அல்லது ஏதோ ஒரு சுப செய்தி வந்து சேரும். 3க்கு உடைய சூரியன் 7இல் இருக்கிறதால, 3ஆம் இடம் என்பது இளைய சகோதர ஸ்தானம் என்பதால் இளைய சகோதரனால் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். தம்பியால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுது. மேலும் உங்கள் ராசிக்கு 5க்கு உடைய சுக்கிரன் 7இலே இருப்பதால் பிள்ளைகள் ரொம்பவே கலகலப்பாக இருப்பாங்க. அவங்களுடைய கலைத்திறமைகள் வெளிப்படும். உங்கள் பிள்ளைகளோட உயர்கல்விக்காக அல்லது திருமணத்துக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் உங்கள் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். ஒருவேளை பிள்ளைகளோட வெளியூர் அல்லது வெளிநாடு போக திட்டமிட்டு இருந்தீங்கன்னா இந்த 15 நாளில் அந்த பயணம் உறுதியாகும். உங்கள் ராசிநாதன் புதனும் 3க்குடைய சூரியனும் சேர்றது ஒரு பலமான புதாதித்ய யோகத்தை தருது. இதனால் உங்கள் புத்திசாலித்தனம் கூர்மையாகும். இதுவரைக்கும் குழப்பத்தில் இருந்த விஷயங்களில் ஒரு தெளிவு கிடைக்கும். பேச்சில் ஒரு கம்பீரம் உண்டாகும். 6 மற்றும் 11 கூடிய செவ்வாயும் 5 மற்றும் 12 கூடிய சுக்கிரனும் இணையறாங்க. 5 கூடையவன் 7லே இருப்பதும் 11 கூடையவன் 7லே இருப்பதும் ஒரு மகா யோகம். காதல் விஷயங்களில் இருந்த தடைகள் நீங்கும். திருமணம் தள்ளி போனவங்களுக்கு இந்த 15 நாளைக்குள்ள நல்ல செய்தி வரும். இப்போ முக்கியமான பகுதிக்கு வருவோம். தொழிலில் என்ன மாற்றங்கள் இருக்கும்? 7ஆம் இடம்ங்கிறது பார்ட்னர்ஷிப்பை குறிக்கும். உங்கள் பார்ட்னரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி தொழிலில் ஒரு பெரிய முதலீடு வரப்போகுது. மிதுன ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் என்பது கும்பம். ராகு இந்த வருஷம் பூரா கும்பத்தில் தான் இருப்பார். பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். நீங்கள் பல காலமாக இது நடக்குமான்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ திடீர்னு நடக்க போகுது. குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டு, பூர்வீக சொத்துக்கள் அல்லது லாட்ரி மூலமாக திடீர் பண வரவு கிடைக்க வாய்ப்பு உண்டு. ராகுனாலே அந்நிய நாடு அல்லது அந்நிய மொழி, அந்நியர்கள்னு பொருள். 9ஆம் இடம் என்பதே நீண்ட தூர பயணத்தை குறிக்கும். இந்த 15 நாட்களில் வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக விசா கிடைக்கும். அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களில் ஜாப் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. மேலும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமையும். 9ஆம் இடம் என்பது தந்தையை குறிக்கும். ராகு 9ல் இருப்பதால் தந்தையோட உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் அல்லது அவரோட கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்பா சொல்றது பழைய காலத்து பஞ்சாங்கம் மாதிரி இருக்குன்னு நினைக்க தோணும். ஆனால் அப்பாவோட அட்வைஸை, ஆலோசனையை மீறாமல் இருக்கிறது தான் நல்லது. தந்தை வழி சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் ராகுவின் ஆதிக்கத்தால் ஒரு முடிவுக்கு வரும். மிதுன ராசிக்காரங்க இந்த நேரத்தில் வழக்கத்திற்கு மாறான ஆன்மீக தேடலில் ஈடுபடுவீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகிறது அல்லது பரிகார தலங்களுக்கு போகிறது இதெல்லாம் நடக்கும்.
ராகு 9ல் இருப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுக்கு பெரிய பாதுகாப்பாக அமையும். ஆனால் ராகு என்பவர் பிரம்மாண்டத்தை காட்டுபவர். 9ல் ராகு இருக்கும்போது குறுக்குவழியில் சீக்கிரம் பணக்காரராக ஆகலான்ற எண்ணத்தை தூண்டுவார். இந்த 15 நாளில் உங்ககிட்ட யாராவது வந்து பணம் போட்டால் இரட்டிப்பாகுன்ற பிஸ்னஸ் பற்றி சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. பேராசை கடைசியில் பெரும் நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுடும். நண்பர்களே, 9ல் இருக்கிற ராகு ஒரு மாயாவி மாதிரி. அதனால் ராகு உங்களுக்கு கொடுக்குற வாய்ப்புகள் எல்லாமே ஆரம்பத்தில் ரொம்ப பெருசாக தெரியும். ஆனால் 10ல் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு கர்ம வினையை சொல்லி கொடுத்துருவார். அதனால் ராகு கொடுக்குற வேகத்தை நிதானத்தோடு கையாளுங்க. இல்லைன்னா சனி பகவான் உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்துடுவார். இப்போ உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து கர்ம சனியாக செயல்பட்டுட்டு இருக்கிறாரு. பொதுவாக 10ல் சனி வந்தால் பதவியை பறிக்கும் அப்படின்னு ஒரு பயம் மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் உண்மை அது இல்லை. ஜோதிட சாஸ்திரப்படி 10ஆம் இடங்கிறது ஒரு மனுஷனோட கர்ம வினை, தொழில், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் குறிக்கும். இங்கே சனி பகவான் வர்றது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது. சனி பகவான் ஒரு நீதிபதி. அவர் 10ல் வரும்போது உங்ககிட்ட இருந்து எதை எதிர்பார்க்கிறார்னா உழைப்பு. இது வரைக்கும் நீங்கள் வேலையில் ஏமாற்றிட்டு இருந்தீங்கன்னா இப்போது சனி உங்களை வேலை செய்ய வைப்பார். ஒரு கம்பெனியில் 5 வருஷமாக ஒரு பொசிஷனில் இருந்த ஒரு மிதுனராசி நண்பர், சார் எனக்கு உயர்வே வரலை அப்படின்னு சொன்னார். சனி 10க்கு வந்த உடனே அவருக்கு பொறுப்புகள் அதிகமாச்சு, தூக்கம் போச்சு. ஆனால் 3 மாதத்தில் மேனேஜர் ஆகிட்டார். இப்போ என்ன மேட்ரு அப்படின்னா, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஓடி ஓடி உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் அந்தஸ்து உயரும். சோம்பேறித்தனத்துக்கு இது நேரமே இல்லை. அரசு வேலைக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம். 10ல் சனி வலுவாக இருக்கிறதுனால கௌரவமான பதவி கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாம். ஆனால் 10ல் சனி இருக்கிறதுனால கணக்கு வழக்கில் ரொம்ப நேர்மையாக இருக்கணும். சனி 10ல் இருக்கும்போது ஒரு ரூபா தப்பு நடந்தாலும் சனி பகவான் தண்டனையை கொடுத்துடுவார். 7ஆம் இடம் பலமாக இருக்கிறதுனால உங்கள் கணவர் அல்லது மனைவியோட ஒத்துழைப்பு அபாரமாக இருக்கும். அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு சொத்தோ அல்லது பணமோ வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சூரியனும் செவ்வாயும் நேருக்கு நேர் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உடல் உஷ்ணம் அதிகரிக்கலாம். ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிகமாக தண்ணி குடிக்கிறது ரொம்ப அவசியம். 9ல் ராகு பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுக்க தயாராக இருக்கிறாரு. 10ல் இருக்கக்கூடிய சனி பகவான் கர்மாவை கொடுக்கிறாரு. இதோட அர்த்தம் என்ன? நீங்கள் வெளிநாட்டில் வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டால் ராகு உங்களுக்கு பாதையை காட்டுவார். சனி பகவான் அங்கே போய் உங்களை சம்பாதிக்க வைப்பார். குறிப்பாக மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இரும்பு சம்மந்தமான தொழில், கம்ப்யூட்டர் ஹார்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு இந்த 15 நாளில் கை நிறைய சம்பளம் கிடைக்க போகுது. 10ல் சனி இருக்கும்போது மற்றவங்க கிட்ட பேசும்போது உங்கள் ஆணவத்தை குறைச்சிக்கணும். நான் தான் எல்லாம் பண்ணுறேங்கிற அகந்தை வந்தால் சனி உங்களை தண்டிச்சிடுவார்.
மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாரை விட கொஞ்சம் அறிவு அதிகமாக இருக்கும். அதனால் இயல்பாகவே கொஞ்சம் தலக்கணமும் இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. உங்கள் பாஸ் கிட்ட பேசும்போது ரொம்ப நிதானமாக இருங்க. அவர் உங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலையை கொடுத்தாலும் அதை சவாலை ஏற்றுக்கிட்டு பண்ணுங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். ஆனால் எதிரிகள் உங்கள் மேலே ஒரு கண் வச்சிருப்பாங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். நண்பர்களே, 10ல் சனி இருக்கிறதுனால பயப்படாதீங்க. இது உங்களை ஒரு வைரமாக செதுக்கிற காலம். உழைப்பை நம்புங்க, வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும். கர்ம சனி உங்களுக்கு கெடுதல் பண்ணாமல் இருக்க ஒரு ரகசியம் இருக்குது. அது என்ன ரகசியம்னா, அது வேற ஒன்றும் இல்லைங்க, பணிவு தான் அந்த ரகசியம். ஊனமுற்றவர்களுக்கு அல்லது முதியவர்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள்ட்ட முடிஞ்ச உதவி செய்யுங்க. அவங்க மனசு குளிர்ந்தா உங்கள் கர்ம வினை குறையும். சனி பகவானோட உக்கிரத்தை குறைச்சி நன்மையை செய்யும். சரி, இப்போ தேதி வாரியான பலன்களை பார்க்கலாம். இந்த 15 நாளை 3ஆக பிரிச்சுக்கலாம். ஜனவரி 1 முதல் 5 வரை புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் காலம். வங்கி பரிவர்த்தனைகளில் லாபம் கிடைக்கும். ஜனவரி 6 முதல் 10 வரை புதாதித்ய யோகம் உச்சத்தில் இருக்கும். எழுத்து, கவிதை, ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஜனவரி 11 முதல் 15 வரை பயணங்கள் மூலமாக லாபம் வரும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒரு முக்கிய புள்ளியை சந்திப்பீங்க. மிதுன ராசி நண்பர்களே, இந்த 15 நாளில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். உங்கள் ராசிநாதன் புதன் என்பதால் நீங்கள் புத்திசாலித்தனமாக காய்களை நகர்த்தணும். ஆத்திரப்படாமல் பொறுமையாக இருந்தால் உலகம் உங்கள் காலுக்கு அடியில் வரும். மகாவிஷ்ணுவுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. பச்சை பயிறு தானம் பண்ணுங்க. 7க்கு உடைய குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்திலே இருப்பதால் மகான்களின் ஜீவசமாதிக்கு சென்று தரிசனம் பண்ணுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. இது உங்கள் ராசியை பார்க்குற கிரகங்களின் உக்கிரத்தை குறைச்சி சுப பலன்களை வாரி வழங்கும். மிதுன ராசி நண்பர்களே, உறவு முறை ரீதியாக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் டிப்ஸு. பேச்சை குறைச்சி கவனிப்பை கூட்டுங்க. உங்கள் ராசிநாதன் புதன் என்பதால் நீங்கள் சும்மாவே அதிகமாக பேசிகிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த 15 நாள் எதிராளி சொல்கிறத காது கொடுத்து கேட்டாலே பாதி பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக்குவார். புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் சக்கரத்தாழ்வாருக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுங்க. புதனும் செவ்வாயும் இணையும் இந்த தோஷம் நீங்கும். இந்த ஜனவரி முதல் 15 நாட்கள் மிதுன ராசிக்கு உறவுகள் மூலமாக ஒரு பெரிய பலம் கிடைக்க போகிற காலம். அதனால் யாரையும் பகைச்சிக்காமல் எல்லாரையும் அரவணைச்சி போங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் மிதுன ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.